Hi viewers, welcome to VV Creations. இப்போ நம்ம என்ன விட்டமின் பார்க்க போகிறோம்னா விட்டமின் B12. Vitamin B12 cyanocobalamin அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு பெர் டேக்கு 2.4 மில்லிகிராம் இந்த அளவு தான் தேவைப்படுது. வெறும் 2.4 மில்லிகிராம். ஆனால் இந்த அளவு வந்து நமக்கு அந்த B12 வந்து லேக் ஆகிடுச்சுன்னா நமக்கு கொடுக்குற ப்ராப்ளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இது இந்த விட்டமின் B12 வந்து எதுக்காண்டி நமக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்னா பிரெயினோட நர்வ்ஸோட, அதாவது மூளை மற்றும் நரம்புகளோட ஆக்டிவிட்டீஸுக்கு இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிஎன்ஏயோட ஆக்டிவிட்டீஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து பிளட்டில் வந்து பிளட்டில் உள்ள ஆக்சிஜனை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது ரொம்பவே. நெக்ஸ்ட்டு இது என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸில் இருக்குது அப்படின்னா fish, egg, beans, soya beans இருக்கு இல்லையா அது, மில்க்கு, கர்டு தயிர் இருக்குல்ல அது, ஆப்பிள் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதோட இந்த விட்டமின் B12 இருக்குது. பனானா, ப்ளூபெர்ரி, கிரேப்ஸ் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா அதில், ஆரஞ்சஸில், நட்ஸில் பார்த்தீங்கன்னா பீனட் இருக்குது. பீனட் நட்ஸில் வேர்க்கடலை இருக்குல்ல அதில், ஆல்மண்ட் பாதாம் இருக்குல்ல அதில், நட்ஸில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டும் இருக்குது, இந்த B12 இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் வந்து மினரல்ஸும் இருக்குது, ப்ளஸ் அதோட கால்சியம் ப்ளஸ் விட்டமின் B12 அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, மஷ்ரூம் காளான் இருக்குல்ல அதில், ஹோல் கிரெயின்ஸ் முழு தானியங்களையும் இருக்குது, சிறு தானியங்கள்லையும் இருக்குது. இவ்வளோ ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து இந்த விட்டமின் B12 வந்து கிடைக்குது. இது லேக் ஆனிச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணுவோம்னா, இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விட்டமின் B12 வந்து வாட்டர் சொல்யூபிள், தண்ணியில் கரையக்கூடிய ஒரு கண்டென்ட் இந்த விட்டமின் B12. இது லேக் ஆனிச்சுன்னா என்ன ப்ராப்ளம் ப்ரொடியூஸ் பண்ணுன்னா ரொம்ப டயர்ட்னஸாக ஃபீல் பண்ணுவாங்க, எப்போவுமே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டுருக்கும். இது வந்து அனிமியாவை க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு மவுத் அல்சர், வாய்ப்புண், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து மெமரி, நினைவுத்திறன் வந்து கம்மியாகும், எப்போவுமே கன்ஃபியூஷனாகவே இருப்பாங்க. அதே மாதிரி பசி எடுக்கவே எடுக்காது அவங்களுக்கு. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸை வந்து இந்த விட்டமின் B12 வந்து க்ரியேட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.